ஒரு நாள் மாலை பாங்கு சொல்லுகின்ற ஓசை எனக்கு கேட்டது, அழைப்பு, தொழுகை விழிகுரல் அது. அல்லாஹூ அக்பர் என்கின்ற தொழவாருங்கள் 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 என்கின்ற அழைப்பு என்னுடைய காதிலே வந்து மோதியது. அந்த பள்ளிவாசல் எங்கள் வீட்டுக்கு ரொம்ப கிட்டம். அப்படியே வெளியே பார்த்து கொண்டே இருந்தேன். அது மகரிப் தொழுகையினுடைய அழைப்பு. அப்பொழுது அப்படியே கேட்டுக்கொண்டே இருந்தேன். பாங்கு பற்றி வந்தது. ஏன் பாங்கு சொல்லுகிற முறையை நபிகள் ஏற்படுத்தினார் என்று எண்ணம் ஓடியது. உலகத்திலேயே அவனவன் சாமி கும்பிடுவதற்கு அவனவனாக போவான், அவனவனாக வருவானே தவிர குறிப்பிட்டு பாங்கு சொல்லி தொழவாருங்கள் என்று அழைத்து குறிப்பிட்ட நேரத்தில் தொழ வைத்து இத்தகைய முறையை அவர் ஏன் ஏற்படுத்தினார் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தேன். வடிவமில்லாத அல்லாவை எந்த இடத்திலும் இருந்து வணங்கலாம், ஒட்டகத்திலிருந்து வணங்கலாம், ரயிலில் ஓடுகின்ற ரயிலிருந்து வணங்கலாம், எந்த இடத்திலும் இறங்கி மண்டி போட்டு வணங்கலாம். அதற்கு எதற்கு பள்ளிவாசல், இதற்கு எதற்கு தொழுகை விழிகுரல் என்று எண்ணி பார்த்தபோது உங்களையெல்லாம் ஒரு உம்மாவாக சமுதாயமாக கட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான் அவர் இந்த பாங்கு சொல்லுகின்ற முறையை ஏற்படுத்துகிறார். அதை ஒரு கருப்பின மனிதன் பிலாலிடம் கொடுத்து பிறகு இன்றைக்கு ஆப்பிரிக்கா முழுவதும் இஸ்லாமியமாக நிரம்பியிருப்பதற்கு காரணம் அந்த பில்லா என்கின்ற ஒரு மனிதனை சமமாக மதித்தார், ஒரு அடிமையை விடுவித்து சமமாக மதித்தார் என்கின்ற அடிப்படையிலே தான். ரொம்ப ஆச்சரியம். அதாவது இந்த கீழத்தெரு அகமதுவையும் மேலத்தெரு முகமதுவையும் ஒன்றாக கூட்டி ஒரு உம்மாவாக ஆக்க வேண்டும் என்பதற்காக பள்ளிவாசல், பள்ளிவாசலே செவரு தான் இருக்கிறது, இமாமினுடைய முதுகு தான் தெரிகிறது. ஆனாலும் கூட அவர்களை அங்கே திரட்டியதற்கு காரணம் உங்களை ஒரு சமூகமாக திரட்ட வேண்டும் என்கின்ற நோக்கம்தான். உங்களை மேம்படுத்துவதற்காக அவர் குரானை அல்லாஹ் இறக்கினார் நபிகளின் மூலமாக. அந்த குரான் உங்களுக்கு வழிகாட்டுதலாக அமைந்திருக்கிறது என்பது வேறு. ஆனால் அந்த வழிகாட்டி நீங்கள் மேல்நிலை அடைந்து தீர்ப்பு நாளில் பதில் சொல்லுகின்ற தகுதியுடையவர்களாக உங்களை ஆக்குவது குரானின் நோக்கம் என்றாலும், இரையச்சம் முதல் நோக்கம் என்றாலும், அதோடு எல்லா சமயங்களும் முடிந்து விடுகின்றன. புண்ணியம் செய்தால் மேலுலகத்திற்கு போகலாம் என்கின்ற கருத்தை சொல்லாத மதமே கிடையாது. ஒவ்வொரு தனி மனிதனையும் மேம்படுத்துவதற்காகத்தான் எல்லா மதங்களும் இருக்கின்றன. ஆனால் இஸ்லாம் மட்டும் தனி மனிதனை மேம்படுத்தி தீர்ப்பு நாளுக்கு தகுதியுடையவனாக ஆக்குவது மட்டுமல்லாமல் வாழுகின்ற இந்த பூமியில் அவன் சேர்ந்து ஒரு கூட்டமாக சமுதாயமாக ஆக வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகிறது. நபிகள் விரும்பினார், அல்லாஹ் விரும்பினார். அதனுடைய விளைவாகத்தான் வெறும் சுவரை பார்த்து அல்லது கடற்கரையிலே வெறும் வெட்ட வெளியை பார்த்து தொழுகின்ற தன்மையுடைய உங்களை அவர் இணைத்ததற்கு காரணம் உங்களை உம்மாவாக ஆக்குவது. ஒரு இடத்திலே சென்னையிலே ராயப்பேட்டையில் இருக்கிற மனிதர்கள், எழும்பூரில் இருக்கிற மனிதர்கள் ஒரு உம்மாவாக கூடினால் போதாது என்று கருதி உலக மதமாக உருவாக்க வேண்டும் என்று நினைத்த நபிகள் சீனனும் கடைபிடிக்க வேண்டும், சிங்களனும் கடைபிடிக்க வேண்டும், இந்தோனேசியனும் கடைபிடிக்க வேண்டும், நம்முடைய காயல்பட்டினத்துக்காரனும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் மட்டுமே முஸ்லாம் இஸ்லாமியராக கூட்டமாக இருந்தால் போதாது. மொழியை மீறி, நாட்டை மீறி, இனத்தை மீறி, நாட்டினுடைய எல்லை கோடுகளை மீறி ஒரே ஒரு குரலில் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுகிற போது சீனனும் சிங்களவனும் இந்தோனேசியனும் ஒன்றுபட வேண்டும்.
காயல்பட்டினத்து காதர் பாட்சாவும் ஒன்றுபட வேண்டும். அவனுக்கு சீனனும் கிடையாது, சிங்களவனும் கிடையாது, காயல்பட்டினத்துக்காரனுக்கு தமிழன் என்பதும் கிடையாது. நாட்டு பற்றை முதன்மைப்படுத்தாத ஒரு மதம் இஸ்லாம். நாட்டுப்பற்று என்பது நீங்கள் போட்ட கோடு தானே, நீங்கள் வரைந்து கொண்ட கோடு தானே. நேற்றைய இந்தியா கராச்சியையும் லாகூரையும் உள்ளடக்கியதாக இருந்தது. கோடுகளை அழித்துவிட்டு மாற்றிவிட்டீர்கள். இப்பொழுது பாகிஸ்தான் வேறு நாடாக ஆகிவிட்டது, பங்களாதேஷ் வேறு நாடாக ஆகிவிட்டது. ஆகவே கோடுகள் நீங்கள் போட்டுக்கொண்ட கோடுகள், அதல்ல முக்கியம். பாலஸ்தீனும் தமிழனும் சிங்களவனும் ஒன்றாக உட்கார்ந்து கொண்டு மண்டியிட்டு அல்லாஹு அக்பர் என்று ஓதுகின்ற போது அவனுடைய மொழி மறைய வேண்டும், இனம் மறைய வேண்டும், நாடு மறைய வேண்டும், எல்லாம் மறைய வேண்டும். ஒரு சிந்தனை தான் இருக்க வேண்டும், அல்லாஹு அக்பர். ஆகவே அத்தகைய மனநிலைக்கு உருவாக்கிய ஒரே ஒரு மதம் இஸ்லாம் தான். இந்திய சமயங்கள் சைவம் வைணவம் எல்லாமே தம் ஒரு மனிதனை மேலேற்றுவதற்கு எல்லா வகையான செய்திகளையும் சொல்லுகின்றன. ஒரு மனிதன் மேலேறுவது மட்டுமல்லாமல் அவன் ஒரு சமூகமாக நின்று சிலவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லியதற்கு காரணமாக ஐந்து கட்டளைகளில் ரெண்டு கட்டளைகளை உங்களை கூட்டமாக உருவாக்குவதற்கே பயன்படுத்தினார். நான் இப்போ பின்னால் ஒரு பெரிய செய்திக்கு வரப்போகிறேன், அதற்காகத்தான் உங்களுக்கு அடித்தளம் போடுகிறேன். நீங்கள் ஒரு கூட்டமாக அமைந்த ஒரே ஒரு மதம் நீங்கள் மட்டும்தான். உங்களை கூட்டமாக ஆக்குவதற்காகத்தான் பள்ளிவாசலுக்கு வர செய்தார். உங்களை ஒரு கூட்டமாக ஆக்குவதற்காகத்தான் ஹஜ் பயணத்தை மேற்கொள்ள சொல்லி மெக்காவுக்கும் வர செய்தார். ஆகவே உலகம் தழுவிய மதமாக நீங்கள் ஆக வேண்டும், நாட்டு எல்லைகளை உடைக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம், உள்ளூரில் நீங்கள் ஒரு குடும்பமாக வாழ வேண்டும் என்பது இன்னொரு பக்கம். சரி, எல்லாரும் வசதியாக இருக்கிறார்களா? இல்லையே. கீழ்மட்டத்திலே ஒரு மூன்றில் ஒரு சதவீதம் பேர் வசதி இல்லாமல் இருக்கிறார்களே, அவனையும் சேர்த்து கொண்டு உம்மாவை கட்ட வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆகவே இவனை சேர்த்து கொண்டு போவதற்காக ஜக்காத் என்கின்ற வரியை ஏற்படுத்தினார். நாற்பதில் ஒரு ரூபாயை நீ இந்த ஏழைக்காக கொடுக்கவில்லை என்றால் நீ இஸ்லாமியனாக இருக்க தேவையில்லை என்று சொல்லிவிட்டார். முதல் ஐந்து கட்டளைகளில் ஜக்காத் ஒரு கட்டளை, ரொம்ப அபூர்வமானது. இது போக மற்றவர்களுக்கும் அவர் வக்ஃபுவை ஏற்படுத்துகிறார். மறுபடியும் உங்களுடைய சொத்தில் கேட்கிறார்கள், என்னுடைய சொத்து முழுவதையும் கொடுத்து விடவா என்று ஒருவன் நபிகளிடம் கேட்கிறான். அவர் சொல்லுகிறார், பேசாமல் இருக்கிறார். என்ன பேசாமல் இருக்கிறீர்களே, சரி முழு சொத்தையும் கொடுக்கக்கூடாது என்று சொன்னால் மூன்றில் இரண்டு பங்கு சொத்தை கொடுத்து விடவா என்று அவன் கேட்கிறான். அதற்கும் அவர் பேசாமல் இருக்கிறார். உங்களுக்கு அதுவும் சம்மதம் இல்லை என்றால் மூன்றில் ஒரு பங்கு சொத்தை வக்ஃபுக்கு கொடுக்கவா என்று கேட்கிறான். நபிகள் தலையை ஆட்டுகிறார். அதனாலே தான் வக்ஃபுக்கு மூன்றில் ஒரு பங்கு சொத்தை கொடுக்கின்ற பழக்கம் உங்களுக்கு ஏற்பட்டது.
அதற்கு காரணம், நீ மேட்டிமையோடு ஒரு குடும்பத்தில் வாழ்ந்தது போல உன்னுடைய மகனும் பேரனும் பேத்தியும் மற்றவர்களும் மேட்டிமையோடு வாழ வேண்டும். எல்லாவற்றையும் நீ கொடுத்து விட்டு போ என்று நான் சொல்லவில்லை. ரெண்டு பங்கை குடும்பத்திற்கு நான் சொல்லுகின்றபடி பங்கிடு. மகளுக்கு எவ்வளவு மகனுக்கு எவ்வளவு என்று பங்கிடு. ஒரு பங்கை வக்ஃபுவுக்கு கொடு என்கின்ற பழக்கம் அவர் ஏற்படுத்திய பழக்கம்தான் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்லுகிறேன், சிவில் லா என்பதில் இஸ்லாம் லாவில் மகளுக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று தனிச்சட்டம் இருக்கிறது, மகனுக்கு எவ்வளவு என்று இருக்கிறது, மனைவிக்கு எவ்வளவு ஒதுக்க வேண்டும் என்று இருக்கிறது. எல்லாமே வகுத்து வைத்து விட்டு போயிருக்கிறார். நீ எதற்கு புது சட்டம் கொண்டு வருகிறாய் இந்தியாவிலே? அதுதான் இப்பொழுது உள்ள கேள்வி. இதற்கு உங்களை எழுப்புவதற்காகத்தான் இந்த நூலை நான் எழுதினேன்.